தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யோபுவின் புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வசனம் ரெண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி, புதிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், அதற்காய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, நீ சர்வ வல்லமையுள்ள தேவன், உம்மாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. எல்லாவற்றையும் ஒரே வார்த்தையினாலே நீர் உண்டாக்கின தேவன் அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வெறுமையும் ஒழுங்கின்மையுமாய் இருந்த இடத்துல எல்லாவற்றையும் அழகாய் சிருஷ்டித்த தேவன் நீர் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா நீர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீங்க. ஆமாண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஆண்டவரே ஒரு மனதை கொடுக்கும் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சந்தோஷத்தை அருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா, சமாதானத்தை அருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். போராட்டங்கள் விலகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தரித்திரங்கள் விலகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இழந்து போன தன்மை விலகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் எல்லாவற்றையும் செய்யறதுக்கு வல்ல வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீங்க. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்திலே ஜெயத்தை வேண்டும் என்று இந்த நாளை நோக்கி பார்க்கிறார்களோ ஆண்டவரே, அந்த காரியத்திலே உம்முடைய வல்லமையை கர்த்தர் வெளிப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீ செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் கீழே விழுந்து போகாது. உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வேன் என்று சொல்லி நீங்க கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவரே அது அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் செய்வீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தடைபடாத ஆசீர்வாதத்தை ஆண்டவரே நீங்க வாக்குரைத்த ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவேற்றும்படியாக கர்த்தர் இந்த நாள்ல நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் நன்றி. ஒவ்வொருவரும் அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.